வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பேட்டையில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணி அளவில் பாலாற்றங்கரையிலிருந்து அம்மன் பூ கரகம் மற்றும் பால்குடம் திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்திற்கு வருகை புரிந்து பால் அபிஷேகம் மற்றும் அதனுடன் பல்வேறு மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்த விழாவை கிராம நாட்டாமைதாரர்கள் P Annappan, P S Parasuraman, M Ezhumalai, S Bharath, P Kumar, P Elangovan, கிராம ஆலோசகர்கள் சேகர், கே முனுசாமி மற்றும் விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பேட்டை சேர்ந்த கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த மாபெரும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தின் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று மேலதாளத்துடன் வாட வேடிக்கையுடன் பிரம்மாண்டமான முறையில் கரக ஊர்வலம் பால்குடம் கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீப ஆராதனை, மகா தீபாராதனை நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டன. மேலும் அம்மனுக்கு பல்வேறு விதமான பூஜைகளோடு பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. பொதுமக்களும் பக்தர்களும் குறிப்பாக தாத்தா சீனிவாசன் பேட்டையில் வசிக்கின்ற அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பேட்டையில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணி அளவில் பாலாற்றங்கரையிலிருந்து அம்மன் பூ கரகம் மற்றும் பால்குடம் திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்திற்கு வருகை புரிந்து பால் அபிஷேகம் மற்றும் அதனுடன் பல்வேறு மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்த விழாவை கிராம நாட்டாமைதாரர்கள் P Annappan, P S Parasuraman, M Ezhumalai, S Bharath, P Kumar, P Elangovan, கிராம ஆலோசகர்கள் சேகர், கே முனுசாமி மற்றும் விழா.